அப்டேட் பார்க்கலாம். இறக் இறக்குமதிகள் மீது வரியை விதிக்கும் தன் கொள்கையை தொடர்ந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அக்டோபர் ஒன்று முதல் பிராண்டட் மருந்துகளுக்கு நூறு சதவீதம் வரியை விதிக்கப் போவதாக அறிவித்திருந்தார். பொதுவான மருந்துகள் மற்றும் தடுப்பூசிகளில் இந்தியா முக்கிய பங்கு வகிப்பதால் இந்த நடவடிக்கை இந்தியாவை பாதிக்க வாய்ப்பே இல்லை. ஆனாலும் கூட பொதுவான பார் பொதுவாக பார்ப்பவர்களுக்கு மற்றும் அரைகுறையாக புரிந்து கொண்டு செய்திகளை பரப்பி வருபவர் வருபவர்களால் முதலீட்டாளர்கள் மிகுந்த குழப்பம் அடைய வாய்ப்பு இருக்குது. அது எதுவுமே தெரியாமல் இதை முழுமையாக படிக்காமல் நூறு சதவீதம் வரி இருக்குது, அப்போ ஃபார்மா செக்டார்லாம் அவ்வளவுதான் அப்படின்னு முழுமையான புரிதல் இல்லாமல் பேசிட்டு வர்றாங்க. ட்ரம்ப் வரி விதிச்சிருக்கிறது வந்து பிராண்டட் மருந்துகளுக்கு மட்டும்தான். ஆனால் இனிமேல் அவர் ஜெனிரிக் மருந்துகளுக்கு விதிக்கிறாரான்றது அது இனிமேல் உள்ள விஷயம். இப்போதைக்கு அவர் விதிக்கலை. இப்போதைக்கு அவர் பிராண்டட் மருந்துகளுக்கு மட்டும்தான் அவர் நூறு சதவீதம் வரி விதிச்சிருக்காரு. இந்தியாவில் மொத்தம் வந்து மூணுலேருந்து நாலு சதவீதம் மட்டும்தான் பிராண்டட் மருந்துகள், மிச்சம் எல்லாம் ஜெனிரிக் தயாரிப்புகள் தான் வச்சுருக்கிறாங்க. இது இந்த போக்கு வந்து பல ஆண்டுகளாக இருந்து வருது இந்தியாவில். இந்தியாவின் மருத்துவத்துறையில் பெரிய பங்கு வகிக்கிறது வந்து ஜெனிரிக் மருந்துகள் தான். இதனால் இந்தியாவில் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி ஜெனிரிக் மருந்துகள் தான் ஆதிக்கம் செலுத்தி வருது பல வருஷமாகவே. பிராண்டட் மருந்துகள் வந்து ரொம்ப குறைவாக தான் நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம். பிராண்டடு காப்பு.